வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாத கிரக அமைப்புகளின்படி ரிஷபராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரித்து வர்றாங்க. ராசியில் குரு மற்றும் செவ்வாயினுடைய சேர்க்கை இருக்கும். அதனால் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். உங்களுடைய செயல்திறன், நம்பிக்கை மற்றும் சிந்தனை திறன் போன்ற விஷயங்கள்லாம் அதிகரிக்கும். சில விஷயங்கள் காரியங்களில் புது விதமான அணுகுமுறைகளை கையாளக்கூடிய மாதமாகவும் இது அமையும். எந்தபோதும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நீங்கள் எந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் எஃபோர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஓய்வு அப்படிங்கிறதும் தேவைப்படும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்களையுமே கொஞ்சம் பேலன்ஸ்டாக அமைச்சுக்கிறது நல்லது. மனதளவுலேயே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சாதிச்சிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி பண்ணிடலாம்னு என்னென்னமோ எண்ணங்கள்லாம் வந்து போயிட்டுருக்கும். ஆனால் சடனாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை அப்படிங்கிற மாதிரி டல் அடிச்சிடும். ஸோ திடீர்னு பார்த்தீங்கன்னா உற்சாகம் ஏற்படும், திடீர்னு பார்த்தீங்கன்னா உற்சாகம் குன்றிடும். ஸோ இப்படி எல்லா நிலைகளிலுமே ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதிலும் கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆகையினால் பாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது ஏற்படுவதில்லை. ஆகையினால் இந்த குழப்பங்கள், மன சஞ்சலங்கள் போன்ற விஷயங்களை தவிர்ப்பதற்கு கொஞ்சம் பேலன்ஸ்டான நிலைகளை செயலாற்றி வர்றது நல்லது. அதே போல் இந்த மாதம் உங்களுடைய பேச்சுவார்த்தைகளிலும் கொஞ்சம் கரடுமுரடான விஷயங்கள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். இருந்தபோதிலும் மாதத்தின் பிற்பகுதியில் இது போன்ற விஷயங்கள் கொஞ்சம் குறைவதை பார்க்கலாம். சொத்து சுகங்கள் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே ஒரு சாதகமான அமைப்புகளில் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வீடு, மனை, பூமி, வாகன yogam அப்படிங்கிறது உண்டு. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஈடுபாடுகள், செயல்பாடுகள் போன்ற விஷயங்கள் அதிகரிக்கும். அதே போல் இந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள், வீட்டுக்கு தேவையான சில முக்கியமான எக்யூப்மெண்ட்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் கூட இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அதே போல் இந்த வீடு, வாகனம், நிலம், பூமி போன்ற விஷயங்கள் எல்லாமே விற்பதற்கும் சரி வாங்குவதற்கும் சரி இந்த மாதம் ஒரு சாதகமான நிலைகளிலே வேலை செய்யும். இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருந்து வந்த வில்லங்கங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள்லாம் குறைந்து உங்களுக்கு தகுந்த ஒரு நற்பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இது அமையும். ஸோ நார்மலாக ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் இந்த அசட்ஸு, அக்சசரிஸு, மெட்டீரியல்ஸ் அப்படின்னு வரும்பொழுது ரொம்பவுமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யும். அண்ட் பொருளாதார நிலைகள் கூட கொஞ்சம் கச்சிதமான நிலைகள்லேயே இருக்குது. வரவுகள் அப்படிங்கிறது உண்டு. சேமிப்புகள் அப்படிங்கிறதும் நிறைய பேருக்கு ஏற்படும். அண்ட் பொருள் வரவுகள் அப்படிங்கிறதும் உங்களுக்கு சாதகமான நிலைகளில் இருக்குது. பழைய கடன்கள், பாக்கிகள் போன்ற விஷயங்கள்லாம் வசூலாகும். அண்ட் பழைய கடன்களை செட்டில் பண்ணக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறதும் உண்டு. புதிதாக ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கடன் ப்ராசஸ் பண்ணும் அப்படிங்கிற விஷயங்கள் கூட இந்த மாதம் ஒரு நல்ல நிலையிலே உங்களுக்கு வேலை செய்யும்.
குடும்ப வாழ்க்கை இந்த மாதம் ஒரு சாதகமான நிலைகளே இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள கூட ஒரு சமாளிக்கக்கூடிய நிலைகள் அப்படிங்கிறது உண்டு. குறிப்பாக இந்த மாதம் பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் அதிக ஈடுபாடுகளை காட்டி வருவாங்க. அவங்க வகையிலும் கூட பெரும்பாலும் ஒரு சுமூகமான விஷயங்கள் அப்படிங்கிறதே உண்டு. திருமண விஷயங்கள், புத்திரவாக்கிய அமைப்புகள் இதெல்லாமே கொஞ்சம் நல்ல முறையிலே வேலை செய்யுது. கணவன் மனைவி உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அலைச்சல்களும் விரயங்களும் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையக்கூடிய மாதமாகவும் இருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் கலவையான நிலைகள் தான் இருக்கும். ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி மன ரீதியான குழப்பங்கள், சஞ்சலங்கள், தடுமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் அப்பப்போ உங்களுடைய தொழில் வேலை உத்தியோக ரீதியாக கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்கும். இருந்தபோதிலும் உங்களுடைய புதிய அணுகுமுறைகளால் தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை, சில மாற்றங்களை இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அண்ட் வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்பவுமே ஒரு சாதகமான நிலைகளில் வேலை செய்யுது. வேலை சார்ந்த விஷயங்கள், குடியிருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எதுக்காக இருந்தாலும் சரி இந்த வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கிரக அமைப்புகள் சாதகமான நிலைகள் இருக்குது. ஸோ இந்த மாதம் நீங்கள் அதற்கான முயற்சிகளை தாராளமாக ஈடுபடலாம். ஸோ ஓவராலாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசிக்காரருக்கு கிரக அமைப்புகள் சாதகமான நிலைகளில் இருக்குது. இருந்தபோதிலும் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் அலைச்சல்களும் டென்ஷன்களும் இருக்கத்தான் செய்யும். அதை பொருட்படுத்தாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.